என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மேலே பேசுவதா. கர்த்தர் உங்களுக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை ஏசாயா 38:17 சொல்கிறது, இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது. தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர். மூன்று காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு. ஆனால் தேவரீர் என்னை நேசித்து என் ஆத்துமாவை அழிவின் குழிக்கு விலக்கினீர். மூன்றாவது, என் பாவத்தை உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை எதிர்பார்த்திருந்த உங்களுக்கு மகா கசப்பு வந்திருக்கலாம். யோபு சொல்ற விதமாக, நன்மைக்காக காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை எதிர்பார்த்திருந்த எனக்கு, வெளிச்சத்தை வர பார்த்திருந்த எனக்கு இருள் வந்தது என்றது போல உங்கள் வாழ்க்கையில் இருள், தீமை, கசப்பு வந்திருக்கலாம். ஏன் என்று சிந்தித்து பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் போன வழிகள், நீங்கள் செய்த காரியங்கள் கர்த்தருக்கு முன்பாக பிரியமாய் இல்லை. கர்த்தருக்கு முன்பாக அது பொல்லாததாக இருந்தது. என் பார்வைக்கு நான் சரியானதை தான் நான் செஞ்சேன், என் கண்ணுக்கு என் பார்வைக்கு குளிர்ச்சியாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு அதை பார்த்தேன், எனக்கு எது நன்மையோ நான் பேசுகிறேன், எனக்கு எது பிடிக்குமோ நான் செய்வேன். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தாவீது பத்சேபாள் குளிப்பதை உப்பரிகையிலிருந்து பார்த்தானா, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. அவள் வேணும், அவளை அடையணும்னு சொல்லி அவளை அரண்மனை கொண்டு வந்து அவளோடு சயனிக்கிறான். கர்ப்பம் உருவாகிறது. பத்சேபாளுடைய கணவனாகிய உரியாவை யுத்தத்திலே கொன்று விடுகிறான் தாவீது. அது மட்டுமில்லை, அந்த பாவத்தின் நிமித்தமாக ஆண் பிள்ளை பிறக்கிறது. அந்த ஆண் பிள்ளை கேவலமாய் இருந்தது என்று வேதம் சொல்கிறது. தாவீதுக்கு மகா கசப்பு வந்தது. ஆனால் வசனம் சொல்கிறது, அவர் என்னை நேசித்து என் ஆத்துமாவை அழிவிலிருந்து விலக்கினார். தாவீது தான் செய்த தவறின் நிமித்தமாக, பாவத்தின் நிமித்தமாக அவன் அழிந்து போகாதபடிக்கு தேவனுடைய தீர்க்கதரிசியாகிய நாத்தான் வேலினால் தாவீதுடைய பாவம் உணர்த்தப்பட்டது. அவன் உணர்ந்து சொல்லுகிற வார்த்தை தான் சங்கீதம் 51:4 வசனம், தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாப்பானதை செய்தேன் என்று தாவீது அறிக்கையிடுகிறான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த நாளில் ஆவியானவர் உங்களை உணர்த்துவாராக. நீங்கள் செய்த தவறுகளை கர்த்தர் உணர்த்துவாராக. இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத காரியம் நான் செய்திருந்தேன்னா என்னை உணர்த்துங்கப்பா, அதில் என்னை விடுதலையாக்குங்கப்பா, என் பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே என்று கேளுங்க. மகா கசப்பு இனி இல்லை, சமாதானம் உங்களுக்கு, தீமை இல்லை, உங்களுக்கு நன்மை. இருளிலிருந்து கர்த்தர் உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாராக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தரிடத்தில் சரணாகதியாய் அர்ப்பணிப்போம். அவர் நம்முடைய பாவத்தை மன்னித்து அழிவிலிருந்து நம்மை மீட்டு நம்முடைய பாவங்களை அவர் இனி நினைக்க மாட்டேன் என்று வாக்கு பண்ணுகிறார். தமது முதுகு பின்னாடி தூக்கி போட்டாராம். ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் தவறுகளை அறிக்கை செய்து விட்டு விடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.